Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது ஒரு Sweet dish தாங்க, Pal Payasam. பாருங்கள் எப்படி வச்சுருக்கேன்னு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் நம்ம சேனலில். இது கொஞ்சம் திக்காக இருக்குது, நம்ம கொஞ்சம் பால் விட்டு நம்ம சாப்பிட்லாம். இது நாலே கப் பாலில் நான் செஞ்சுருக்கேங்க, சரிங்களா? நீங்களும் இதே மாதிரி வீடியோக்குள்ளே போய் எப்படி இருக்குன்னு பாருங்கள், சரிங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாங்க. நம்ம இன்றைக்கி பண்ண போகிறது Pal Payasam தான். நான் இன்றைக்கி வந்து சேமியா ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன். அரை கிண்ணம் ஜவ்வரிசி எடுத்திருக்கேங்க. இது ரொம்ப பொடி ஜவ்வரிசி. இது சூப்பர் மார்க்கெட்டு, ஆன்லைன் எல்லாம் கிடச்சிடுங்க. ஆன்லைன் ஆஃப்லைன்லாம் உங்களுக்கு பாருங்கள், ரொம்ப பொடிசாக இருக்கும். சீக்கிரமாக வெந்துடுங்க. இது ருசியாகவும் இருக்கும் ரொம்ப. இந்த பெருசை விட இது சிறுசு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஜவ்வரிசி, சரிங்களா? அப்புறம் ஒரு இருபது முந்திரி பருப்பு, இருபது திராட்சை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம முந்திரி பருப்பும் திராட்சையும் முதல்ல வறுத்துக்கலாங்க. பாத்திரம் ஸ்டவ் பற்ற வச்சிட்டேன், பாத்திரமாக வச்சாச்சு. நம்ம நெய் விட்டுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம பாத்திரம் சூடாயிட்டனால நெய்யும் சூடாயிடுத்து பாருங்கள். முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம் கோல்டன் கலராக. அது கூடவே நம்ம திராட்சையும் போட்டுக்கலாங்க. நான் ஸ்லோ ஃப்ளேம் தான் வச்சுருக்கேன். நெய்ன்றதுனால உங்களுக்கு புகையுது, வேறு ஒன்றும் இல்லை. கலர் மாறுந்தும் எடுத்துடலாங்க. இப்போ இதே கடாயில் நம்ம சேமியாவும் வறுத்துக்கலாங்க. நான் முந்திரி பருப்பெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ நான் இந்த ஜவ்வரிசியை ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சிடுறேன் தண்ணியில். இது வறுப்படுறதுக்குள்ளேயும் அதையும் ஊற வச்சிடலாங்க. இது நான் ஜவ்வரிசியை ரெண்டு ஒரு மூணு ரெண்டு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி வச்சிட்டேங்க. இது ஒரு இருபது நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே சேமியாவை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பால் வந்து நான் ஃபுல் க்ரீம் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். ஒரு லிட்ரு தேவையான பால் தான் விடுவோங்க. இது வறுப்பட்டு தான் பார்க்கலாங்க. இப்போ சேமியாவை நான் வறுத்து ஒரு ஓரமாக தட்டில் வச்சிட்டேங்க, எடுத்தாச்சு. இப்போ நம்ம எந்த கிண்ணத்தில் நம்ம சேமியா எடுத்தோ அதே கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் தண்ணி விட்டுப்போம். இப்போ பால் வந்து இதில் இது காசாத பால் இல்லைங்களா, அதனால நாலு கப்பு பால் விடுறேன் கிண்ணத்தில். ஒன்று ஒரு கப்பு தண்ணி விட்டோம்.
ரெண்டு, மூணு, நாலு. ஒரு கப்பு தண்ணி, நாலு கப்பு பால் வச்சுருக்கோங்க. இப்போ இது கொதிக்கட்டுங்க, பார்க்கலாம். அளவுகள் கரெக்டாக இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக ருசியாக நம்ம Pal Payasam செஞ்சிடலாங்க. பால் கொச்சிருச்சுங்க. நான் ஸ்லோ பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம இதில் ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம், ஊற வச்சுதான். இப்போ அது நல்லா வந்து வெந்து வரட்டுங்க. சாரி, இது வெந்து வரும்போது நம்ம சேமியாவை சேர்க்கலாங்க. ஒரு அறுபது பர்சன்டேஜ் வெந்து வரட்டுங்க, பார்க்கலாம். பாருங்கள், வெந்தெடுத்து உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரில. பாருங்கள், கண்ணாடி மாதிரி ஆகிடுத்து பாருங்கள். இது அறுபது சதவீதம் வெந்துடுத்துங்க, சிக்ஸ்டி பர்சன்டேஜ். இப்போ நம்ம சேமியா போட்டுக்கலாம். மீதியும் அது இது வேகிறதுக்குள்ளே அதுவும் வெந்துடுங்க. அதனால தான் சிறுசாக வாங்கிக்கோங்க, என்ன பொடிசாக ரொம்ப சீக்கிரமாக குயிக்காக ஆகிடுங்க இதெல்லாம். அவ்வளோதாங்க. இப்போ சேமியா வந்ததும் வெந்து சேமியா வெந்துடுதும் நம்ம பார்க்கலாங்க. நம்ம இப்போது இந்த ஸ்டேஜில் சேமியா ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்துங்க. இது அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷத்துக்குலாம் வெந்துடுங்க. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் சர்க்கரை போட்டுக்கலாம். நான் ஒரு கிண்ணம் சர்க்கரை எடுத்திருக்கேன். ஆனால் நான் ஒரு கால்வாசி நிறுத்திடுறேன். ஏன்னா ஒரு ஒரு சர்க்கரை ரொம்பவே ஸ்வீட்டாக இருக்குங்க. அதனால் நம்ம பார்த்துட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இல்லை கரெக்டாக இருந்ததுலாம் நம்ம நிறுத்திடலாங்க. இப்போ இது கரெக்டாக ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாங்க. அதையும் நம்ம அவ்வளோதாங்க ஆகிட்டு. இப்போ நான் டேஸ்ட் பார்த்துடுறேன். சரியாக இருந்தால் சர்க்கரை இதோடு விட்டுடலாம். இல்லை தேவைப்பட்டால் நம்ம சேர்த்துக்கலாங்க. சூப்பராக சரியாக இருக்குங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ட்ரை ஃப்ரூட் போட்டுடலாம். வறுத்து வச்ச முந்திரி பருப்பு திராட்சை கொஞ்சம் நான் நிறுத்திடுறேன் கிரானி கார்னிஷ் பண்ணுறதுக்காக. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க. நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன்.
நம்ம வச்ச Pal Payasam ரெடிங்க. நான் நிறைய வெரைட்டி Pal Payasam போட்டிருக்கேன். இதுதாங்க முதல் முதல்ல நான் Pal Payasam போடுறேன். ஜவ்வரிசியும் சேமியாவும் கலந்து வச்ச பாயசம் இதான் ஃபஸ்ட் வாட்டி போடுறேங்க. வெசன் அப்படியே நம்ம சேனலில் நிறைய பாயசம் இருக்குது பாருங்கள், சரிங்களா? இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக குயிக்காக ரெடி ஆகிடுதுங்க. இப்போ இது மேலே நம்ம ட்ரை ஃப்ரூட் போட்டுடலாம். அவ்வளோதாங்க. இது இப்போ சூடாக இருக்குது. நீங்கள் சில்லுன்னு வேணாலும் வெயில் காலத்தில் சில்லுன்னு கூட நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து பசங்களுக்கு கொடுக்கலாங்க. நான் வந்து ஒரு லிட்ரு பாலில் நாலு கிண்ணம் பால் தான் நம்ம எடுத்திருக்கோம். இது நாலு கிண்ணம் பால் ரெடி ஆகிடுது. மீதி பால் இருக்குது. அதை நீங்கள் காசி சில்டு பண்ணி பசங்களுக்கு கொடுக்கும்போது இது திக்காயிட்டால் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற்றி நீங்கள் கொடுங்க, சரிங்களா? பாருங்கள் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க. Thank you for வாட்சிங்.